அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நேற்றைய தினம் முழு உலகத்தையுமே சோகத்தில் ஆழ்த்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டது வந்து நேற்றைய தினம் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் நகரத்தில் இடம்பெற்ற விமான விபத்து. இந்த விமான விபத்து இடம்பெற்றதிலிருந்து உள்நாட்டு ஊடகங்கள்ல இருந்து சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் பல்வேறான முக்கியமான செய்திகள் ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒருக்கா வெளிவந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். அதன் பிறகு வந்து இன்னும் சில முக்கியமான விடயங்கள், இந்த விமான விபத்து இடம்பெறுவதற்கான காரணம் என்ன, அதே போன்று இந்த விமான விபத்துல பயணித்த கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர்ல ஒருவர் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து உயிர் தப்பியிருக்கிறாரு, அவரு என்ன சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி வந்து இந்த விமானத்துல பயணிச்ச ஒரு ஒரு குடும்பத்தை ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. இவர்கள் தொடர்பாகத்தான் இன்னைக்கு முழுமையான விடயங்களை நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நேற்றைய தினம் முழு உலகத்தையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டது தான் வந்து இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான நூற்றி எழுபத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் வந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஒரு சில நிமிடங்கள்லேயே வந்து அங்க இருக்கக்கூடிய மருத்துவ விடுதியில மோதி விபத்துக்குள்ளா இருந்துச்சு. இந்த சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினத்திலிருந்து இப்போ வரைக்கும் பல்வேறான முக்கியமான செய்திகள் வந்து ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒருக்காவும் இதுவரைக்கும் வெளிவந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில ஒரு காணொலி ஒன்றையும் என்னுடைய யூடியூப் தளத்துல நான் பதிவு செய்திருந்தேன். அதன் அடிப்படையில இப்போ இன்னும் சில முக்கியமான தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான நூற்றி எழுபத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் வந்து இந்தியாவினுடைய அகமதாபாத் நகரத்துக்கும் லண்டனுக்கும் தன்னுடைய பயண சேவையை கிட்டத்தட்ட பதினோரு வருட காலமாக முன்னெடுத்திருக்கிறதாக சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானம் வந்து இந்தியாவினுடைய டாடா குழுமத்துக்கு சொந்தமான ஒரு விமானம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த விமானம் வந்து பதினோரு வருட காலமாக தன்னுடைய சேவையை முன்னெடுத்திருந்தாலும் அந்த காலப்பகுதியில எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத நிலையில நேற்றைய தினம் துரதிருஷ்டவசமாக இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கூட டாடா குழுமம் வந்து தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானத்தை செலுத்திய விமானி வந்து பல வருடங்கள் அனுபவம் மிக்க ஒரு விமானியாக இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையை தான் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகின சந்தர்ப்பத்துல இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து இன்னும் சரியான முறையில விசாரணைகளை முன்னெடுத்து வந்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒவ்வொரு விமானங்கள்லையும் கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். இந்த பாக்ஸை வந்து இப்போ இந்த விமானத்தினுடைய எங்க விபத்துக்குள்ளாயினுச்சோ அங்க இருந்து முதலாவது கருப்பு பெட்டி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ இது வந்து சரியான முறையில ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நிலையில இந்த ஆய்வுகள் வெளிவர சந்தர்ப்பத்துல தான் இந்த விமானம் வந்து எதனால விபத்துக்குள்ளாயினுச்சு, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து உத்தியோகபூர்வமாக வந்து இந்தியன் ஏர்லைன்ஸோ அல்லது இந்த ஆய்வுகளை செய்யக்கூடிய நிறுவனமோ வந்து வெளியிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவுல இருக்குது. அதன் அடிப்படையில தான் கிட்டத்தட்ட இந்த விமானத்துல வந்து சரியாக இந்தியன் ஏர்லைன்ஸ் வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணிச்சிருக்கிறாங்க. இதுல அதிர்ஷ்டவசமாக வந்து ஒருவர் மாத்திரம் வந்து உயிர் தப்பியிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய லண்டன்ல வசிச்சு வரக்கூடிய ஒருவர் தான். இவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி அந்த விமானம் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய நுழைவாயிலினூடாக வந்து இவர் வந்து கீழே குதிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு சில பலத்த காயங்களுக்கு மத்தியில இப்போ வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு வர நிலையில இவர்கிட்ட இருந்து இப்போ முக்கியமான தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாகுனுச்சு, அது மாத்திரம் இல்லாம இவர் எப்படி கீழே குதிச்சாரு அப்படிங்கிறத வந்து சரியான முறையில அவருக்கே சொல்ல முடியாத நிலையில தான் இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில இந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வெடி வெடித்து சிதறிய இந்த விமானம் வந்து அதுல பயணிச்ச இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய இவரை தவிர கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த விமானம் வந்து அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு ஒரு சில நிமிடங்கள்லயே விபத்துக்குள்ளாயிருக்கு. இது எங்கன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா அகமதாபாத்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவ விடுதியில இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தோட மோதி தான் வந்து இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. அதனால அது மாத்திரம் இல்லாம இந்த மருத்துவ கல்லூரியில ஆஹ் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவ மாணவர்கள் வந்து இந்த சம்பவத்துல உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான இந்த விமானத்துல உயிரிழந்தவர்களுக்காக வந்து டாடா குழுமம், அதாவது இந்த விமானம் சொந்தமான டாடா குழுமத்தினர் வந்து உயிரிழந்தவர்களுக்கு வந்து உயிரிழந்தவர்களினுடைய குடும்பத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வந்து ஆஹ் ஒரு கோடி ரூபாய் வழங்குவதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த சம்பவம் தொடர்பாக இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் கூட இன்றைய தினம் குஜராத் மாநிலத்துல அகமதாபாத் நகரத்துல இந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு கள ஆய்வை மேற்கொண்டு அங்கிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக கேட்டு ஆராய்ந்து கொண்டு தன்னுடைய ஆஹ் அங்க இருக்கக்கூடிய சம்பவம் தொடர்பாக இடம்பெற்றதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கூட இவர் வந்து ஆய்வு செஞ்சிருந்தாரு. இந்த விடயங்கள் இப்படி இருக்கிற நிலையில இந்த சம்பவத்துல உயிரிழந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை, அவர்களுடைய மூன்று பிள்ளைகளுடைய சம்பவம் தொடர்பாக உயிரிழப்பு தொடர்பாக வந்து இப்போ அதிக அளவிலான விடயங்கள் வந்து சமூக வலைதளத்துல பேசப்படுது. குறிப்பாக இவர்கள் யார் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இவர்கள் வந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இதுல உயிரிழந்த அந்த ஆணும் பெண்ணும், அதாவது தாயும் தந்தையும் ஒரு மருத்துவர்களாக இருக்கிறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஆறு வருட காலமாக லண்டன்ல வந்து மருத்துவராக வந்து அதே ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்த அந்த தந்தை வந்து பணியாற்றி இருக்கிறாரு. அதே போன்று அந்த தாய் வந்து இந்தியாவுல வந்து ஒரு மருத்துவராக வந்து விசேட மருத்துவ நிபுணராக வந்து கடமையாற்றி இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலையில தான் ஆறு வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை வந்து இந்தியாவிலிருந்து லண்டன்ல அழைத்து சென்று தன்னோட வாழ வைக்கிறதுக்காகவும் அங்க சரியான முறையில தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட வந்து இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய மூன்று பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு சரியான முறையில நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஆவண பதிவுகள்லாம் சரியான முறையில வந்ததுக்கு பிறகு இவங்களை அழைத்து கொண்டு வந்து இவர்கள் வந்து ஆஹ் இந்தியாவிலிருந்து இந்த விமானத்தினூடாக வந்து லண்டனுக்கு புறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட ஒரு சில நிமிடங்கள்லேயே வந்து இந்த விமானம் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேரும் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இவர்கள் கடைசியாக தன்னுடைய உறவினருக்கு வந்து ஏர்போர்ட்ல இருந்து ஒரு போட்டோவை எடுத்து, அதாவது ஒரு போட்டோ குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. எங்களுடைய எதிர்கால கனவை நோக்கிய பயணமாக வந்து இந்த பயணம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக்கோட வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சு தன்னுடைய உறவினர்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில இப்போ இந்த சம்பவம் வந்து அதிக அளவுல வந்து மக்களின் மத்தியில ஒரு சோகத்தை ஆழ்த்தக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து பார்க்கப்படுது. அது மாத்திரம் இல்லாம இப்போ இந்த சம்பவத்துல உயிரிழந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேருடைய அவர்களுடைய உறவினர்களும் வந்து அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தங்களுடைய கவலையையும் கவலையை தெரிவிச்சிருக்கிற நிலையில இப்போ சடலங்களை வந்து அடையாளம் காணுற செயற்பாடுகள்ல வந்து இவர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எனவே எது எப்படியாக இருந்தாலும் இந்த சம்பவம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதிவான மிக முக்கியமான ஒரு சோகத்தை ஆழ்த்தக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து பார்க்கப்படுது. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த சம்பவத்துல உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக நம்மளும் பொதுவான இறைவனை பிரார்த்திக்கிறதோட இனிவரும் நேரங்கள்ல இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வெளிவர சந்தர்ப்பத்துல அதனையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து நீங்க என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.